முக்தி அடைய இந்த மார்க்கத்தை தவிர வேறு மார்க்கமே கிடையாது. இந்த முறையானது எல்லா சாஸ்திரங்களை ஆராய்ச்சி செய்தும் என்னுடைய சொந்த அனுபவத்தாலும் அறியப்பட்டது. அதாவது மனதை மனதாலே தான் வெல்ல வேண்டும் என்பது. மனம் வெல்லப்பட்டால் மூவுலகமும் வெல்லப்படும். மனம் வெல்லப்பட்டு அது நாசமடைந்தால் ஆத்ம பிரத்யட்சமாக காணப்படும். அதாவது மனம் என்று வழங்கி வந்த இல்லாமை இருக்கையாகி ஆத்மாவாக நிற்கும். சாதாரணமாக இந்த மனம்தான் ஜடப்பொருளாகவும் ஆன்மாவாகவும் இரட்டை சொரூபமான காட்சியை அளித்து வருகிறது. ஜட சம்பந்தம் அற்று அது இருக்குமாயின் அப்பொழுது அது மனம் அல்லது ஆத்மா என்று ஆகும். மனம் சலித்த போது உலகியலை சார்ந்து மனம் என்று ஆகிறது. அதே மனம் ஆழ்ந்து உறங்கும் போது சுழுத்தி என்கிற நிலையிலே ஜீவனிலே சென்று ஐக்கியமாகி இருக்கும் போது அங்கே மனம் என்பது இல்லை. கனவற்ற ஆழ்ந்த உறக்கத்தை உறங்கும் போது மனம் இயல்பாகவே ஜீவனில் சென்று ஒடுங்குகிறது. இது தற்காலிகமானது. ஆனால் யோக சாதகன் தான் செய்யக்கூடிய இடைவிடாத யோக பயிற்சியின் மூலமாக மனதை வலுவாக இழுத்துச் சென்று ஜீவனோடு கலக்கவிடும் காரியத்தை செய்கிறான். இந்த முயற்சி தோல்விகளை பலமுறை தழுவினாலும் கூட திரும்ப திரும்ப நடந்து கொண்டே இருக்கிறது. இடைவிடாது செய்யக்கூடிய பயிற்சியின் காரணமாக இறுதியிலே யோகி வெற்றியை காண்கிறான். மனம் எப்படி புருவ மத்தியத்திலிருந்து சலனப்பட்டு புலன்கள் வழியாக சலிக்கிறதோ அதுபோல அதே புருவ மத்தியத்திலே ஒடுக்கம் பெற்று ஜீவனை நோக்கி பயணிக்கும்படியாக மனதை பழக்க வேண்டும், மனதோடு பேச வேண்டும் என்று வசிஷ்டர் குறிப்பிடுகிறார். இந்த ஆத்மாவை அடைய தடையாய் இருப்பது வாசனை என்ற அஞ்ஞானமே. இது ஒரு பொருள் அல்ல, இதற்கு ஒரு உருவமும் இல்லை, அதை எவ்விதம் உணர இயலவில்லை. ஆயினும் பிரபஞ்சத்தின் போக்குக்கு இதுவே மூல காரணம். இதன் சொரூபத்தை மனிதர்களின் செயல்களால் தான் அறிய வேண்டும். இதன் தூண்டுதல் இன்றி பிரபஞ்சத்தில் ஒரு செயலும் நடைபெறுவது இல்லை. இன்றைக்கு நடப்பது நேற்றைய வாசனையால், நாளை நடக்கப் போவது இன்றைய வாசனையால். இவ்விதம் இது உலகம் முழுவதையும் பற்றி அதில் ஊடுருவி நிற்பதின் காரணம் யாது? அஞ்ஞானமே. ஞானத்தின் ஒளி வீசினால் சூரியனை கண்ட பனி போல இது மறைந்துவிடும். இருளாகிய அஞ்ஞானத்திலேயே அது வளர்ந்தும் புஷ்டியாகிக் கொண்டும் இருக்கும். ஆனது பற்றி நாம் யோசிக்க வேண்டியது ஞானம் உதிக்கும் வரையிலும் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றியே.